வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டி நாகராஜன் வந்திருக்காரு.
கிடாய்.
பாத்தீங்கன்னா பூரா கெடாய் குட்டி, எட்டயபுரம் குட்டி கொண்டு வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்னைக்கு ரெண்டு வாரமா நீங்க வரல.
ஒரு வாரம் தான் வரலைங்க.
ரெண்டு ஒரு வாரமா தெரியல, வீடியோ ரெண்டு வாரமா தெரியல.
ஒரு வாரம் தான் வீடு இல்லை, ஒரு வாரம் தான் தரல.
சரி, நான் இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாயிலேருந்து தானே ஸ்டார்ட் ஆகுது.
இப்ப நீங்க கையில வச்சிருக்க எத்தனை மாசம் குட்டிண்ணா?
ஆனால் மூணு மாதத்து குட்டிண்ணா.
மூணு மாசம் குட்டி என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆறு முந்நூறு சொன்னா ஜோடு ஜோடியாக கொடுத்தா பன்னெண்டு ரூபான்னு கொடுப்பேண்ணா.
ஜோடியா கொடுத்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க? சரி, வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா. அப்படியே பாத்தீங்கன்னா இன்னொரு குட்டி எடுக்கிறாரு.
இந்தா காட்டு.
அண்ணா இது என்ன செம்போட்டுங்களாண்ணா?
ஆமாண்ணா.
இது எத்தனை மாசம் குட்டிண்ணா?
ஆனால் இது ஒரு ரெண்டரை மாதம் குட்டிண்ணா.
ரெண்டரை மாசம் குட்டி என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இந்த குட்டி பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா சொன்னா அஞ்சு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஆறு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு அஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு கொடுக்குமே.
இல்லை பண்ண முடியாதுண்ணா.
அப்ப அஞ்சு ரூபா ரேஞ்சில் ஏதாவது குட்டி இருக்காண்ணா விற்பனைக்கு?
உங்களுக்கு பக்ரீத்னால உங்களுக்கு வந்து குட்டி கிடைக்கலண்ணா. பூராமே கிடாய் பூராமே வித்துட்டாங்க.
ஓகே ஓகே.
அதனால நிறைய குட்டி வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ஒரு சின்ன குட்டி இருக்க மாட்டேங்குது, அதை எடுங்க நான் பார்க்கலாம்.
ம்.
அண்ணா இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் இது ரெண்டரை மாதத்து குட்டி தாண்ணா.
ரெண்டு மாசத்துக்கு குட்டி என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆனால் இது அஞ்சு ஏழ்நூறு சொன்னா
அஞ்சு ஏழுநூறு சொல்றீங்க. ஃபைனலா என்ன ரேட்டுக்கு தருவீங்கண்ணா?
அஞ்சரைனா கொடுக்கலாம்ண்ணா.
சரிண்ணா. அண்ணா இந்த மாதிரி குட்டி